கர்நாடகாவில் நான் வாழ முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எங்கள் அக்கா ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்காங்க. இந்த பக்கம் அவங்கள பார்த்துக்கிறதா இல்லை நான் வந்து வேலைக்கு போகிறதா, இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை நான் வந்து போன வருஷமும் தவிச்சிட்டு இருக்கும் போது தான் கரெக்டாக அந்த நேரத்துக்கு மார்ச்சில் சீமான் வந்தார். ஆனால் மதுரை செல்வம் மலை எல்லாமே நாசமாக போச்சு. எல்லாம் வழக்கு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு இன்றைக்கி காவல்துறைக்கு வந்து எல்லா உண்மைகளும் தெரிஞ்சாலும் அவங்களும் வந்து இந்த விஷயத்தை என்னன்னு சால்வ் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சீமான் அவர்களுக்கும் எந்த கவலையும் இல்லை. ஸோ நான் இன்னைக்கு இந்த வீடியோ வாயிலாக மீடியாவுக்கு, என்னோட வெல்விஷர்ஸ்க்கு, ஃபேன்ஸ்க்கு, தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். ஓகே, நான் ரொம்ப ஒரு மன அழுத்தத்தில் இருக்கேன். உறுதியாக இந்த வாரம் நான் வந்து ஏதாவது ஒரு ட்ராஜடியான ஒரு முடிவு நான் எனக்கே பண்ணிக்குவேன். ஏன்னா என்னால் கர்நாடகாவில் வாழ முடியல. இதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு தான் இருக்கேன், கெஞ்சிருக்கேன். நான் என்ன பண்ணாலும் வந்து இது ஒரு சமாதானத்துக்கு வரவே மாட்டேங்குது. சீமான் அவர்கள் வந்து நான் பண்ணாத தப்புக்கு 12 வருஷமா என்னைய போட்டு தண்டனை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி அவங்க ஏதோ ஒரு பொய்ங்களை சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ எல்லாம் சுயநலவாதிகள் தான். எனக்காக யாரும் இந்த உலகத்துல கிடையாது, எனக்காக சிந்திக்கிறவங்க யாரும் கிடையாது. ஸோ எதுக்கு இந்த வேதனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் உறுதியாக நான் வந்து ஒரு ட்ராஜடியான ஒரு முடிவை எனக்கு நான் பண்ணிட்டு நான் போயிடுவேன். ஆனால் எனக்கு அந்த நேரத்தில் என்ன டவுட்டுன்னா, சீமானுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸுக்கு வந்து நான் எழுதி வச்சுட்டு போனால் கூட, ஓகே, இந்த சாவுக்கு யாரு காரணம்னு எழுதி வச்சுட்டு போனால் கூட அதை கூட காவல்துறை அவருக்கு ஒத்துழைச்சு கொடுத்து மாற்றி கர்நாடகாவில் ஏதோ ஆகி அதான் அவங்க செத்து போயிட்டாங்க, இதுக்கு சீமானுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு அந்த அளவுக்கு கூட வந்து ஏதாவது பொய்களை சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லிடுறேன், எல்லாரும் குறித்து வச்சுக்கோங்க. ஓகே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ராஜடியான முடிவை நான் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டா அதுக்கு முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் 12 வருஷமா நான் பண்ணாத தப்புக்கு எனக்கு கொடுத்த டார்ச்சருக்கு காவல்துறை எல்லாத்தையும் தெரிஞ்சு யாருக்கும் வந்து சீமான் கிட்ட என்னை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு யாருக்குமே கிடையாது. எல்லாம் பிரித்து பிரித்து விட்டுட்டு என்னை தவிக்க விட்டுட்டு எல்லாரும் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு இந்த வாரம் ஒரு முடிவு வரும். அப்போ அந்த முடிவு வரும்போது எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா உயிரோடு இருக்கும் போதே யாருக்கும் நியாயம் கிடைக்கிறது இல்லை, இன்னும் செத்தப்பறம் எனக்கு எந்த நியாயம் கிடைக்காம போயிடக்கூடாது இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த வீடியோவை ப்ளே பண்ணி மக்கள் எல்லாரும் வந்து சொல்லுங்க, இந்த நிலைமைக்கு வந்து விஜயலட்சுமியை வந்து சீமானால தான் தள்ளப்பட்டாங்க. காவல்துறையும் சீமானுக்கு ஒத்துழைச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் விஜயலட்சுமிக்கு துரோகம் பண்ணாங்க, அதுல எல்லாம் தான் நொந்து போய் அந்த மாதிரி அந்த அந்த பொண்ணு பண்ணுச்சு அப்படின்றத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் இந்த வீடியோ வேலை இப்போ தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் ஷேர் பண்ணி இந்த வீடியோ எல்லாரும் பார்க்குற வரைக்கும் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள். வணக்கம்.